ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. பல மாதங்களாக நீ கவனித்து வந்த ஒரு விஷயம் இப்போது அதிசயமாக மாறி அது உனக்கு நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகிறது. அப்படி ஒரு யோகம் உனக்கு அடிக்கப் போகிறது. அந்த யோகத்திற்கு மிக சக்தி அதிகம். அந்த யோகத்தை நீ ஆள்வதற்கு தயாராக இரு. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் இருக்கப் போகின்றது. ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் கூட போகலாம். ஆனால் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படியென்றால் நீ எத்தனை பெரிய பாக்கியசாலியாக இருப்பாய். யாருக்கும் கிடைக்காத யோகம் உனக்கு கிடைக்கப் போகிறதே. அப்படியென்றால் நீ எவ்வளவு புண்ணியங்களை செய்திருப்பாய். உன் கர்மவினை எல்லாமே கரைந்து விட்டதல்லவா? அதனால்தான் இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இந்த யோகமும் உனக்கு அடிக்கப் போகின்றது. சில பேருக்கு இது கிடைக்காமல் கூட போகலாம். அவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று அர்த்தம். ஆனால் உனக்கான நல்ல நேரம், காலம், சூழ்நிலை எல்லாமே கூடி வந்துவிட்டது. அவர்களுக்கும் ஒரு நாள் நிச்சயம் வரும். ஆனால் இப்போது கிடையாது. உனக்கு இந்த யோகம் இப்போது வந்திருக்கிறது. நிம்மதியாக இருக்கப் போகிறாய். நான் உன்னை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டே போகப் போகிறேன். தர்மம் செய். யாரு கேட்டாலும் தர்மம் செய். தர்மம் என்பது மற்றவர்களுக்கு உணவு அளிப்பதோ காசு கொடுப்பதோ மட்டுமல்ல. யாருக்கு எது இல்லையோ அதை எதிர்பார்ப்பின்றி தருவதுதான் தர்மம். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், சோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதலாக இரண்டு வார்த்தைகள் தந்தால் அதுவும் தர்மம்தான். மனிதர்களுக்கு செய்வது மட்டும் தர்மம் அல்ல. ஒரு கைப்பிடி சோறு காக்கைக்கு வைத்தால் அதுவும் தர்மமே. வாடிய செடிக்கு தண்ணீர் ஊற்றினால் அதுவும் தர்மமே. இருக்கும் இடத்துக்கு ஏற்றவாறு முடிந்ததை நீ செய்து வா. உன்னால் எது முடியுமோ அதை மட்டும் செய். அளவுக்கு மிஞ்சி போகாதே. உனக்கு வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு செய். இல்லாதவர்களுக்கு செய். உன்னிடம் உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய். அவர்களிடம் இல்லாதை எதிர்பார்த்து காத்திருந்தால் அவர்களுக்கு நீ உதவி செய். உன்னால் முடியும் என்றுதானே அவர்கள் உன்னை தேடி வருகின்றார்கள். நிச்சயம் உன்னால் முடியும். நீ செய்யும் தர்மமே உன்னை தலை காக்கப் போகிறது. கவலையப்படாதே. இரண்டு மாதத்திற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. அப்படி ஒரு யோகம் உனக்கு அடிக்கப் போகிறது. பல மடங்கு நன்மை உனக்கு கிடைக்கப் போகிறது. சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் போனதற்கு காரணம் அவருடைய கர்மவினை இன்னும் முடியவில்லை என்பதுதான். ஆனால் உன்னுடைய கர்மவினை முடிந்து விட்டது. புண்ணிய காலம் ஆரம்பித்து விட்டது. நல்லது நடக்கப் போகிறது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு மிக சக்தி அதிகம். தயாராக இரு.